கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி, ரேவதி, ரேவதியோட ஃப்ரெண்டு திவ்யா, அவங்க வீட்டுக்காரர், இவங்க 4 பேருமா சேர்ந்து எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கலான்னு ஜாலியாக சௌகரியமாக சுற்றி பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அங்கே பார்த்தா போட்டிங் இருக்குது, அங்கெல்லாம் போகலாம் அப்படின்னு கூப்பிடவும் ரேவதி வேண்டாம் வெறுப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாண்டி அப்படின்னு சொல்லவும், ஏண்டி இங்கே ஹனிமூனில் ஏற்காட்டில் எல்லாம் ரசித்து பார்க்குறக்கும் ஜாலி விளையாடுறதுக்கு தாண்டி வந்திருக்கோம். காலேஜில் படிக்கும்போது எல்லாமுக்கும் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு நீ தான் அதுக்கு போகலாம் இதுக்கு போகலான்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவேன். இப்போ என்னடானா நீ லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சுட்டு உன் புருஷன் கூட வந்து நீ எதுவும் வேண்டாம் வேண்டான்னு இப்படி சொல்லிட்டு இருக்கியே, ஏண்டி என்னடி ஆச்சு உனக்கு? ஜாலியாக என்ஜாய் பண்ண தானே வந்திருக்கோம், நீ மறுப்பு தெரிவிக்க கூடாது வான்னு வற்புறுத்தி கூட்டி போகிறாங்க. அம்மாவோட தொல்லை தாங்க முடியலையேன்னு இங்கேயாவது ஒரு 4 நாளைக்கு நிம்மதியாக இருந்துட்டு போகலான்னு வந்தால் இவ விடமாட்டா போல இருக்கே, எதிர்பாராமல் இவளை சந்திச்சது பெரிய தப்பா போச்சுன்னு நினைக்கிறாங்க. போட்டிங்கில் போகும்போது ரேவதி அதில் உட்காடுறாங்க. உட்காரும்போது அப்படியே சாயருக்கு போகும்போது கார்த்திக் டக்குன்னு பிடிச்சிடுறாங்க. ரேவதி கார்த்தியை பார்க்கவும் கார்த்தி ரேவதியை பார்க்குறாங்க. டக்குன்னு ரேவதியை பிடிச்சிடுறாங்க. கார்த்தி ரேவதியை பார்த்து முறைக்கிறாங்க. அடிச்சு முதல்ல கையெடுங்கிறாங்க. ரேவதி நீ விழ போன அதான் பிடிச்ச, ஸ்ட்ராங்காக நின்னுக்கோ அப்படின்னு சொல்லவும் கார்த்தி அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு ரேவதி வேண்டா வெறுப்பா பேசிட்டு இருக்கிறாங்க. சும்மா ரொம்ப நல்லவ மாதிரி முன்னாடி வந்துடுறதுங்கிறாங்க. இல்லை ரேவதி நீ கீழே விழ போனாதான் நான் பிடிக்க வந்தேங்கிறாங்க. ஆமாம், எப்படா விழுவா எப்படா பிடிக்கலாம் தாங்கலான்னு நினச்சிட்டு இருந்தியாக்கும். கார்த்தி ரேவதி 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிட்டு இருக்கிறது எல்லாம் இந்த திவ்யா ஃபோட்டோ எடுத்து வச்சிடுறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி அந்த ஃபோட்டோவில் காட்டுறாங்க. இதையெல்லாம் அப்படியே சாமுண்டீஸ்வரிக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி ரொம்ப சந்தோஷத்தில் வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்கிட்டையும் இங்கே பார்த்தீங்களா ஹனிமூன் போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தார் ரேவதி, ராஜா கூட எவ்வளவு சந்தோஷமா வெளியில போயிருக்கா பாருங்கன்னு சொல்றாங்க சாமுண்டீஸ்வரி. இதை பார்த்த மயில் வாகனம் டே அப்பா டே அப்பா நம்ம சகல கூட ரொம்ப ரொமான்ஸ் மோடில் தான் இருக்கிறார் போல இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஹனிமூன் அனுப்பி வச்சது எவ்வளவு சௌகரியமாக போச்சு. அவங்க 2 பேரும் இங்கே சண்டை போட்டுட்டே இருந்தாங்க. இப்போ அங்கே போனதுக்கு அப்புறமா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாங்க போல இருக்கு. அவங்கள பார்க்கும்போது சந்தோஷத்தில் இருக்கிறதுனால நம்ம அனுப்பி வச்சது ஒரு 3 நாள் 4 நாள் தான், ஆனால் இன்னும் ஒரு வாரம் சேர்ந்து அங்கே இருந்தாப்புல இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அவங்க இன்னும் ஒரு வாரம் அங்கேயே தங்குற மாதிரி ஏற்பாடு பண்ணிடலாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இதை கேட்டுட்டு இருந்த சந்திரா சரியான கோபத்தில் நினைக்கிறாங்க. என்னக்கா பேச்சு பேசிட்டு இருக்க, விருப்பமே இல்லாமல் போயிருக்கா ரேவதி, அவன் என்ன பண்ணானோ ஏது பண்ணானோ தெரியல, இப்போ ரேவதியை மயக்கிட்டான் போல இருக்கு. ரேவதி வேற வழியே இல்லாமல் இந்த டிரைவர் பையன் கூட சுத்திட்டு இருக்கா, என்ன சொல்லி மிரட்டி வச்சானோ தெரியல, அதனாலதான் அவ மனசு மாத்திக்கிட்ட மாதிரி இப்படி நடிச்சிட்டு இருக்காக்கா, இது கூடவா உனக்கு புரியலைங்கிறாங்க சந்திரா. அக்காவை என்னதான் குழப்பினாலும் அந்த போட்டோவை பார்த்ததுல இருந்து நிம்மதியே இல்லையே. 2 பேரும் திரும்பி வந்ததும் நீயும் வேண்டாம் நானும் வேண்டான்னு டைவர்ஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா என்னடானா இப்போ அவங்க 2 பேரும் அங்கே இவ்வளவு ஜாலியாக சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா திரும்பி வரும்போது அங்கிருந்து ஹனிமூன் முடிச்சது மட்டும் இல்லாமல் சாந்தி முகூர்த்தத்தையும் முடிச்சுட்டு போகிற போக்க பார்த்தா ரேவதி கர்ப்பமாக தான் வந்து நிற்பா போல இருக்குது. இந்த மாயா அங்கே என்னதான் பண்ணி இருக்கான்னு தெரியல, அவளை எதுக்கு தான் அங்கே அனுப்பி வச்சோம், அவளை கூப்பிட்டு முதல்ல பேசணும்னு சொல்லிட்டு மாயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க சந்திரா. சாமுண்டீஸ்வரி காட்டின போட்டோவை பார்த்ததுக்கு அப்புறமா ராஜராஜன் அப்பாடா எப்படியோ என் பொண்ணும் மாப்பிள்ளையும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, எனக்கு அதுவே மனசுக்கு திருப்தியாக இருக்குதுங்கிறாங்க.
ஆமாம் மாமா, கூட சிலம்பக்கிட்ட பேசும்போது ஏதோ வேண்டாம் வெறுப்பா பேசினாரேன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
நான் இந்த
ஃபோட்டோவை பார்த்ததுக்கு பார்த்தா மனசுக்கு திருப்தியாக இருக்குது. ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிட்டாங்க போல இருக்கு. அதனால தான் இவ்வளோ சந்தோஷமா நிம்மதியாக ஏதோ ஃபோட்டோவுக்கெல்லாம் போஸ் கொடுத்துட்டு எப்படி இருக்காங்க பாருங்க. இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறத பார்த்தா இனிமே இவங்களுக்குள்ள எந்த ஒரு பிரிவோ சண்டையோ வராது மாமாங்கிறாங்க மயில் வாகனம். அப்படி இருந்தால் தானே மாப்பிள்ளை எனக்கு ரொம்ப சந்தோஷம், என் பொண்ணுங்க நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணுங்கிறாங்க ராஜராஜன். சரி சரி மாப்பிள்ளைக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, அவங்க கிட்ட பேசலாங்கிறாங்க ராஜராஜன். சகல இப்போ இருக்கிற மூடெல்லாம் நம்ம கிட்ட பேசுவாரோ என்னவோ, சரி இருங்க நான் ஃபோன் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு மயில் வாகனம் கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன சகல ரேவதி கிட்ட ரொம்ப ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க போல இருக்குது, எங்க கிட்டையெல்லாம் பேசுறதுக்கு டைம் கிடைக்குமான்னு கேட்குறாங்க மயில் வாகனம். அடைச்ச இவர் வேற, இவர் ஒருத்தர் நம்மளை போட்டு கலாய்ச்சிக்கிட்டே இருக்காருன்னு நினைக்கிறாங்க கார்த்தி. என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, எதுக்கு இப்போ ஃபோன் பண்ணீங்க அதை சொல்லுங்கன்னு கார்த்தி கேட்கவும், இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் ஜோடியை நின்று எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ எல்லாத்தையும் நாங்கள் குடும்பத்தில் அத்தனை பேரும் பார்த்தோம். முக்கியமாக அத்தை பார்த்துட்டு எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க தெரியுமா ராஜா. நீங்கள் இப்போ 4 நாள் தங்குறதுக்காக போனீங்கல்ல, இப்போ 2 வாரம் தங்குறதுக்காக அத்தையே ஏற்பாடு பண்ணிட்டாங்கங்கிறாங்க. இதை கேட்டதும் கார்த்திக்கு இன்னும் தூக்கி வாரி போடுது. என்னது இன்னும் 2 வாரமா, ஐயோ இது எப்படி எப்பா சமாளித்து இவளை கூட்டிகிட்டு வர்றதுன்னு யோசிக்கிறாங்க கார்த்தி. சீக்கிரமாக இந்த ஹனிமூன் ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு போகலான்னு ரேவதியும் நினைக்கிறேன், நானும் விரும்புகிறேன். ஆனால் அவங்க ஃப்ரெண்டு வந்ததுனால வசமாக மாட்டிக்கிட்டோம், இதில் இன்னும் 2 வாரமா, அடே அப்பா இதுல இருந்து தப்பிக்கவே முடியாது போல இருக்கே, வசமாக மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறாங்க கார்த்தி.
இப்போ இது சகல
ரொம்ப சூப்பராக இருந்தது கேக்கு. ரேவதி உங்களுக்கு ஊட்டி விடுவோம், நீங்கள் ரேவதிக்கு ஊட்டி விடுறது. அப்பப்பா போட்டிங்கில் இப்போ சௌகரியமாக ஜாலியாக சந்தோஷமாக போயிட்டு வந்தது. அப்புறம் நின்ன இடத்துல எல்லாம் அழகழகான இடங்கள் எல்லாம் ரெண்டு பேரும் ஜோடி போட்டுக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துருக்கிறது எல்லாம் பார்க்கும்போது அப்படியே கிளு கிளு கிளுன்னு மனசுக்கு சந்தோஷமாக இருக்குதுங்கிறாங்க. அடே இது வேறையா, இப்படி எல்லாமா ஃபோட்டோ அனுப்பி வச்சாங்க? நிச்சயமாக ரேவதி அனுப்பி வச்சிருக்க மாட்டா, ரேவதியோட ஃப்ரெண்டு அந்த திவ்யா தான் அந்த வேலையை பார்த்துருப்பாங்க. இதெல்லாம் நாங்கள் ஒன்றும் விருப்பப்பட்டு எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ கிடையாது, ஏதாச்சும் நடந்தது. ரேவதியோட ஃப்ரெண்டு வந்திருக்காங்க, அவங்க ஆசைப்பட்டு கேட்டதுனால தான் நாங்கள் இப்படியெல்லாம் ஃபோட்டோ எடுத்து போஸ்ட் கொடுக்க வேண்டியதாக போச்சுங்கிறாங்க கார்த்தி. எப்படியோ சிலம்ப இந்த கனிமன் டோரில் நீயும் ரேவதியும் சந்தோஷமா இருக்கீங்கல்ல, எங்களுக்கு அது போதுங்கிறாங்க. இவர் என்ன விடமாட்டார் போல இருக்கே, ஏங்க நீங்களும் வந்திருக்க வேண்டியதானே, உங்களை யார் வர வேண்டான்னு சொன்னா? இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது ஒன்று பேசிட்டு இருக்காதீங்க, சரி ஃபோனை வைக்கிறேன்னு சொல்லி கார்த்தியும் மயில்வாகனும் ஃபோனை வைக்கிறாங்க. அப்பா சிலம்புக்கு டிஸ்டர்பாக இருக்கும் போல இருக்கு, அவசரமாக ஃபோனை வைக்கிறான்.
அதான்
நம்ம அத்தை நம்மளையும் ரோஹிணியும் தான் ஹனிமூன் அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னாங்க, நம்ம தான் இதெல்லாம் இப்போ வேண்டான்னு சொல்லிட்டோம், பெரிய தப்பாக போச்சு, அடுத்த தடவை வாய்ப்பை நம்ம கெடுத்துக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க மயில்வாகனம். சந்திரா ஃபோட்டோவையெல்லாம் பார்த்து முடிச்சதும் உடனே கோவத்தில் கொந்தளிச்சு வெளியில வந்து யாருக்கும் தெரியாம மாயாவுக்கு ஃபோன் பண்றாங்க. ஏ மாயா, அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு எதுக்காக நான் ஏற்காடு அனுப்பி வச்சேன், என்ன ரேவதியும் டிரைவர் பையலும் சந்தோஷமா இருக்கிறத நீ பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறியா, நான் சொன்ன வேலையை விட்டுட்டு நீ அங்கே என்ன செய்கிறேன்னு கேட்குறாங்க சந்திரா.
அந்த
ஐயோ மேடம், நீங்கள் சொன்ன வேலையெல்லாம் கச்சிதமாக பக்காவாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் போய் சிறு சிறு சண்டையெல்லாம் போட்டு விட்டுட்டு தான் இருக்கேங்கிறாங்க மாயா. ஆமாம் கிழிச்ச நீ.
ரெண்டு
பேரும் ஜோடி போட்டுக்கிட்டு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, ஜோடியாக போட்டிங் போயிருக்காங்க, ஜோடியாக ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க தெரியுமா.
இன்னும்
விதவிதமாக ஃபோட்டோ எடுத்து எடுத்து அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் யார் வேலை?
இதுக்கு ரேவதி நல்ல சப்போர்ட்டா இருக்கா.
எங்களை
மாதிரி ஜோடி யாருமே இல்லைங்கிற மாதிரி ரேவதி போய் அந்த டிரைவர் பையலோட கையை அணைச்சு நிற்கிறதையெல்லாம் பார்க்கும்போது அடேப்பா சொல்லிக்க வேண்டாம், எனக்கு அவ்வளவு தூரம் வயிற்றுச்சலாக இருக்குதுங்கிறாங்க சந்திரா. மேடம் அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நேரம் தானே, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாருங்க என்ன நடக்க போகுதுங்கிறாங்க. ஆமாம் நடத்தி கிழிச்ச சொன்ன வேலையை விட்டுட்டு அங்கே என்னதான் செய்யறியோ. மேடம் அவங்கள கிட்ட நெருங்க முடியல தெரியுமா, ரேவதியோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க மேடம். அவளோட ஃப்ரெண்டு கல்யாணத்துக்காக வர முடியலைங்கிறதுக்காக இங்கே கனிமோனில் சந்திச்சுக்கிட்டோன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வெளியில போகும்போதெல்லாம் ஜோடியாக அவங்க அவங்க புருஷன் கூட போயிட்டு இருக்கிறாங்க. அவள் வந்ததுனால தான் இவங்க ரெண்டு பேரும் அதிகமாக வெளியில் கிளம்பிட்டு இருக்காங்க. இல்லைன்னா ரூம்லேயே கிடந்திருப்பாங்க. வந்தன்னைக்கே ரெண்டு பேரும் தனித்தனி ரூம்பு தான் பார்த்தாங்க. ஆனால் ரூம் கிடைக்காதனால இப்போ ஒரே ரூமில் தான் தங்க இருக்காங்க. ஆனால் ரேவதி இன்னுமே அந்த டிரைவர் பையன் மேலே விருப்பம் இல்லாமல் அவனை வேற ஒரு ரூமுக்கு தான் அனுப்பிக்கிட்டு இருக்கா. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறதையெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க, எல்லாம் அவள் ஃப்ரெண்டு வேணும்னா மாய வேலை, இதை நீங்கள் நம்பிடாதீங்கன்னு சொல்கிறாங்க சந்திரா. நம்பாமல் எப்படி இருக்கிறது? கேக்கு ஓட்டுறதும் ஜோடி போட்டு நிற்கிறதும் இது எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலுமே என்னால் நம்பாதையெல்லாம் இருக்க முடியாதுங்கிறாங்க மாயா.
சரி
விடுங்க, இன்னைக்கு இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறதுக்கு ஒரு பெரிய சம்பவம் பண்ணி விட்டுறேங்கிறாங்க மாயா. அப்படியா சொல்கிற, சரி அதையாவது கச்சிதமாக கரெக்டாக பண்ணணும்னு சொல்லுறாங்க சந்திரா. மேடம் காலையில் ரெண்டு பேர்த்துக்குள்ளே பெரிய பிரச்சனை தகராறு வந்துருச்சுன்னு நானே உங்ககிட்ட ஃபோன் பண்ணி சொல்ல போத்தான் போகிறேன், நீங்களும் என்னோடய ஃபோனுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருங்கங்கிறாங்க மாயா. பார்க்கலாம் பார்க்கலாம், சொன்ன வேலையை இனிமேலாவது நீ கரெக்டாக பண்ணுறியான்னு நானும் பார்க்குறேன். கார்த்தியும் இந்த ரேவதியும் திரும்பி வரும்போது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா இருக்கக்கூடாது. ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரிவு மட்டும் இல்லை விவாகரத்தே வேணும்னு கேட்குற அளவுக்கு வரணும்.
அவங்க ரெண்டு
ரெண்டு பேர்த்தோட சண்டையை பார்த்துட்டு எங்கள் அக்காக்காரி அந்த டிரைவர் பையில வீட்டை விட்டு வெளியே துரத்தணும். இப்படி தான் நான் எதிர்பார்க்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் மட்டும் எனக்கு நீ ஃபோனை பண்ணுன்னு சொல்லிட்டு சந்திரா ஃபோனை வைக்கிறாங்க. ரேவதியோட வாழ்க்கை கெட்டு அழிஞ்சா தான் எங்கள் அக்கா கறியோட திமிரு அடங்கும். எங்கள் அக்கா கறியை பழி வாங்கறதுக்கு இதுதான் எனக்கு சரியான சந்தர்ப்பம். ரேவதி நீ அந்த டிரைவர் பையன்கிட்ட சண்டை போட்டுட்டே இருக்கணும், ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒத்துமையாகவே இருக்கக்கூடாது. இதை பார்த்துட்டு இருக்கிற எங்கள் அக்கா கறியோட மானம் மரியாதை கௌரவம் எல்லாம் காற்றுல பறக்கணும். ஏண்டா இவனை இவளுக்கு கட்டி வச்சோன்னு அவளே நினச்சி வருத்தப்படணும். இப்படி நான் நினச்சிட்டு இருக்கும்போது நீ இன்னும் 2 வாரம் ஹனிமூன் அங்கே தங்கிட்டு வரட்டும், ஏற்காட்டிலேயே இருக்கட்டும்னு நீ டிக்கெட் போட்டு கொடுக்குறியா?
அதையும்
நடக்க விட மாட்டேன்னு நினைக்கிறாங்க சந்திரா. சாமுண்டீஸ்வரி ரேவதிக்கு ஃபோன் பண்ணி, என்ன ரேவதி ரொம்ப சந்தோஷமா இருக்கியாங்கிறாங்க. ஆமாம் இது ஒன்று தான் குறைச்சல். திடீர்னு அம்மா இப்படி கேட்குறாங்களே நினச்சிட்டு, அம்மா நான் வெளியில் வந்திருக்கேன்ல சந்தோஷமா தானே இருப்பேன், வேற எப்படி இருப்பேன், என்னை சந்தோஷமா இருக்குன்னு சொல்லித்தானே அனுப்பி வச்சிங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் தானே நம்ம நடக்குதுங்கிறாங்க ரேவதி.
சரி
மாப்பிள்ளை கிட்ட ஃபோனை கொடு, நான் அவர்கிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க. கார்த்திகிட்ட ஃபோனை கொடுத்ததும் கார்த்தி சொல்லுங்கத்தேங்கிறாங்க.
நீங்களும்
ரேவதியும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவையெல்லாம் நாங்கள் பார்த்தோம், பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு மாப்பிள்ள.
நீங்கள் ரெண்டு
ரெண்டு பேரும் உடனே வரல ஊருக்கு வந்துட வேண்டாம், இன்னும் ஒரு வாரமோ 2 வாரமோ தங்கி இருந்துட்டு வாங்கங்கிறாங்க. இதை கேட்டதும் கார்த்திக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ அத்தை என்ன இப்படி சொல்றாங்க.
இந்த
ரேவதி இப்போ இந்த 2 நாளே சகிச்சுக்கிட்டதே பெரிய விஷயம், இதில் இன்னும் 2 வாரத்துக்கு நான் இவ கூட இருக்கிறேன்னு கேள்விப்பட்டேன்னா நிச்சயமா இப்போவே இன்னைக்கே போகணும்னு நிப்பாளே, என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாங்க கார்த்தி. அம்மா என்ன சொல்றாங்க, இன்னும் 2 வாரமா, அதுவும் உன் கூட தங்க சொல்றாங்களா? உன் கூட சுத்துனதுனால எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, அதுவும் இந்த 2-3 நாளிலே எப்படா திரும்பி நம்ம ஊருக்கு போகலான்னு நினச்சிட்டு இருக்கேன், இப்போ உன் கூட இன்னும் 2 வாரம் தங்க சொல்றாங்களா?
முடியாது முடியாதுங்கிறாங்க ரேவதி. மாப்பிள்ளை நான் முடிவு பண்ணிட்டேன், நீங்களும் ரேவதி இன்னும் 2 வாரம் அங்கேயே தங்கியிருந்துட்டு வாங்கங்கிறாங்க. கார்த்தியும் மறுக்க முடியாம சரிங்க தேன்ட்டு போனை வைக்கிறாங்க. இதை பார்த்த ரேவதிக்கு சரியான கடுப்பு எரிச்சலாகுது. என்ன நினைச்சிட்டு இருக்க, எங்க அம்மா சொன்னதும் நீ சரின்னு சொல்லிடுவியா, எல்லாமே உன்னோட ஏற்பாடு தானான்னு மறுபடியும் கார்த்தியை போட்டு திட்டுறாங்க ரேவதி.
இது
திரும்ப ரேவதி சாமுண்டேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி, அம்மா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, ஏமா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, எனக்கு விருப்பம் இல்லாத இந்த டூரை நீங்க புக் பண்ணதே பெரிய தப்பு, இதுல இன்னும் 2 வாரம் இருந்துட்டு வான்னு சொன்னா இதுல என்னம்மா நியாயம் இருக்குன்னு கேட்குறாங்க ரேவதி. ரேவதி நான் சொன்னது சொன்னதுதான், இதுல அழுத்தல் திருத்தல் எதுவும் கிடையாது, நீயும் மாப்பிள்ளையும் 2 வாரம் எங்க வேணாலும் நீங்க சுத்தி பார்த்துட்டு திரும்ப வந்தா போதுங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி.
இன்னும்
அம்மா என்ன இந்த போட்டோவையெல்லாம் பார்த்துட்டு தப்பா முடிவெடுத்துட்டாங்களே, இதுக்கப்புறம் இனிமே எப்படி சொன்னாலும் அவங்க ஏத்துக்க போறதில்லை, என்னதான் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.
இருக்காங்க.
தான் ரேவதியோட ஃப்ரெண்ட்ஸுங்க அத்தனை பேரும் வந்து கல்யாண வாழ்த்து சொல்றாங்க. ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கும்போது மாயா ஒரு கிளாஸ்ல மயக்க மருந்து ஊற்றி கொடுக்குறாங்க. மாயா அது அங்க வேலை செய்யற சர்வர்கிட்ட பணத்தை கொடுத்து இதை கொண்டு போய் அங்க உட்காந்துருக்காரு கார்த்தி, அவர்கிட்ட கொடுத்துருங்கிறாங்க. கார்த்திகிட்ட கொண்டு கொடுக்கும்போது கார்த்தி அதை வாங்கி பக்கமாக வச்சுட்டு ஜகஜமாக பேசிட்டு இருக்காங்க.
அந்த
அப்போ அதை வந்து ரேவதி வாங்கி எடுத்து குடிச்சிடுறாங்க.
பார்ட்டி
முடிஞ்சு எல்லாரும் கிளம்பலான்னு கிளம்பும்போது ரேவதி தள்ளாடுறாங்க. இதை பார்த்த கார்த்திக்கு சந்தேகமா இருக்கு, என்னது நாம குடிச்ச ஜூஸ் தானே இவ குடிச்சா, இவளுக்கு மட்டும் என்னாச்சுன்னு எப்படியோ தள்ளி தடுமாறிக்கிட்டு இருக்கிற ரேவதியை பாதுகாப்பாக பத்திரமா ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க ரூமுக்கு போனதுமே ஒட்டே வாமிட் பண்ணிடுறாங்க.
ரேவதி
அந்த ஹோட்டல்ல வேலை செய்யற ஒரு அம்மாவை கூப்பிட்டு கார்த்தி இவங்களை க்ளீன் பண்ணி விட்டுருங்க, ஏதோ சேராது சாப்பிட்டாங்க போல இருக்கு, வாமிட் பண்ணிட்டாங்க, ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டுருங்கன்னு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க. அந்த அம்மா ரேவதியை கூட்டிட்டு போய் நல்லா சுத்தம் பண்ணி குளிக்க வச்சு அவங்களோட புடவையெல்லாம் மாத்திட்டு சுடிதார் போட்டு விட்டுறாங்க. கூட்டிக்கிட்டு வந்து பெட்ல படுக்க வச்சிடறாங்க. ரேவதியும் நல்லா அசந்து தூங்கிடுறாங்க. வெடிச்சு எந்திரிச்சு பாக்குறாங்க, நான் புடவையில தானே இருந்தேன், எப்படி சுடிதார் போட்டேன் எனக்கு தெரியலையே அப்படின்னு அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி பாக்குறாங்க. கார்த்தி நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. கார்த்தியை பார்த்து சரியா கோவப்படுறாங்க ரேவதி. போனதும் என் டிரைவர் எழுந்திரி மேல, நைட்டு பார்ட்டிக்கு வரும்போது புடவை தான் நான் கட்டியிருந்தேன், இப்போ எப்படி சுடிதார் போட்டிருக்கேன், நைட்டு நீ என்கிட்ட என்னெல்லாம் எப்படி நடந்துக்கிட்ட, எனக்கு என்ன நடந்தது எதுவுமே எனக்கு தெரியலையே சொல்லுப்போ அப்படின்னு கேட்கவும், நீ வரும்போது தள்ளாடிக்கிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தா ரொம்ப வாந்தி எடுத்துட்ட, அப்புறம் க்ளீன் பண்ணி ட்ரெஸ்ஸை மாற்றிருக்கோங்கிறாங்க.
நான் ரேவதி
ஓஹோ இந்த வேலையெல்லாம் நீயே தான் பண்ண திட்டிட்டு இருக்கும்போது ஹோட்டலில் வேலை செய்கிற அம்மா கதவை திறக்கிறாங்க. போய் கதவை திறன்னு ரேவதி கிட்ட சொல்லவும் ரேவதி போய் கதவை திறக்கிறாங்க. அந்த அம்மா உள்ள வராங்க.
மேடம்
இந்தாங்க டீ சாப்பிடுங்க, நைட்டெல்லாம் வாமிட் பண்ணிட்டீங்க, சரியாக சாப்பிட்டுருக்க மாட்டீங்க, இந்த டீயை குடிங்க சரியாயிடுங்கிறாங்க. நான் வாமிட் பண்ணது உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்குறாங்க. நான் தாம்மா வந்து க்ளீன் பண்ணி உங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டுட்டு போனேங்கிறாங்க. இதை கேட்டதும் ரேவதி கார்த்தியை பார்த்து தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. ஐயோ இவனை கண்டுபிடி திட்டிட்டோமே, இவனை போய் தப்பா நினைச்சிட்டோமேன்னு குறுகுறுன்னு பார்த்துட்டே இருக்காங்க. இந்த அம்மாவுக்கு இந்த பக்கம் thanks சொல்லிட்டு கார்த்திகிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு நாளை பார்க்கலாம்.